ஈஸியான முறையில் ஒரு போண்டா போடலாமா? அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். மைதா மாவில் கேரட், கோஸு. இப்போ தேவையான பொருள் மைதா மாவு ரெண்டு கப்பு, சோட்டா மாவு, உப்பு, மிளகாய்த்தூள், கோஸு, கேரட், பச்சை மிளகாய், கறிவேப்பிலை. ஒரு பாத்திரம் எடுத்து ரெண்டு கப்பு மைதா மாவு, உப்பு, சோட்டா மாவு, மிளகாய்த்தூள், மிளகாய், கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்து எடுத்துக்கலாம். கோஸு, கேரட் எல்லாத்தையும் பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ இதை எடுத்து எண்ணெய் காஞ்சோடனே அது இதை மாதிரி கையில் எடுத்து போடுங்க. கையில் எடுத்து இதை மாதிரி போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இது ஒன்றோட ஒன்று ஒட்டாது, ஈஸியாக வரும் உங்களுக்கு எடுக்கிறது. பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்ட்டு. அவ்வளோதான். இப்போ வெந்துடுச்சு. இப்போ திருப்பி விட்டுறலாம். ஒரு சைடு வெந்துடுச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான முறையில் இந்த போண்டா செஞ்சிடலாம். சாப்பிட்றதுக்கே இது அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்தீங்கன்னா வச்சுக்க, இதையே செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும். இது நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். அவ்வளோதான். எல்லா மாவையும் இதை மாதிரி போட்டு போட்டு எடுத்துடலாம். எல்லாம் சாப்பிடும் போல் தோணுதில்ல, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லாயிருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நல்லா சுட சுட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இதை மாதிரி தட்டில் வச்சு சாப்பிடுங்க. கொஞ்சம் சாஸ் வச்சுன்னு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். சட்னி இதெல்லாம் வைக்கிறதோட சாஸ் தான் இதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு முறை சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. உண்மையிலே சாஸ் வச்சுன்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும் சட்னியோட. நீங்கள் உடனே செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம்.